தன்னம்பிக்கை. நான் என்மேல் கொள்ளும் நம்பிக்கை தன்னம்பிக்கை. இந்த உலகத்தில் எனக்கு யாரும் கொடுத்து உதவலை, எனக்கு யாருமே கொடுக்கல, எனக்கு யாருமே பெருசாக உதவிகள் பண்ணலை அப்படின்றது புலம்பிக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை எது தெரியுமா? கடவுள் உங்களுக்கு 10 விரல்களை கரெக்டாக கொடுத்துருக்காரு, 2 கை கரெக்டாக இருக்குது, 2 கால் கரெக்டாக இருக்குது, நல்லா உங்களுடைய சொந்த காலில் நடக்கிறீங்க, உங்கள் சொந்த கையை உங்களுடைய வேலைகளுக்கு பயன்படுத்துகிறீங்க. அப்படின்னும் போது நீங்கள் உங்களுடைய சொந்தத்தை நம்பாமல் நீங்கள் உங்களை நம்புங்க, வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. எனக்கு இன்னார் கொடுக்கல, என்னுடைய மாமா கொடுக்கல, என்னுடைய மச்சான் கொடுக்கல, என்னுடைய அண்ணன் கொடுக்கல, என்னுடைய தம்பி கொடுக்கல, என்னுடைய மாமியார் வீட்டில் கொடுக்கல, எனக்கு கொடுத்து உதவி பண்ணலன்றதை தாண்டி நீங்கள் உங்களை நம்பி நீங்கள் உழைச்சி நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா உங்களுடைய நம்பிக்கை உங்ககிட்ட கட்டாயம் இருந்ததுன்னா உங்களால் எல்லாமே பண்ண முடியும். ஸோ அதனால் நீங்கள் உங்களை நம்புங்க, அதுதான் தன்னம்பிக்கை. பிற நம்புறதுக்கு பேர் தன்னம்பிக்கை கிடையாது. ஓகே.